ராசிக்கு இரண்டாம் இடமான தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்று இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏழரை சனில கடைசி காலகட்டத்தில் இருக்கக்கூடிய ராசி மகர ராசி குடும்பஸ்தானத்துல சனி பகவான் அதனால் நிறைய முன்பின் பேச்சுவார்த்தைகள் சரியான கருத்து ஒற்றுமை இல்லாம போறது குடும்பத்துக்குள்ள கொஞ்சம் பிரச்சனைகள் பொருளாதார ரீதியான நெருக்கடிகள் வேலையில தொழிலில் சின்ன சின்ன மாற்றங்கள் வேலையில அலைச்சல் சில நபர்களுக்கு வேலையே இல்லாம இருக்கிறது வேலை கிடைக்காம இருக்கிறது இவ்வேளை இருந்தும் நிறைய பிரச்சனைகளை அதை சந்திக்கிறது இந்த மாதிரியான சில சம்பவங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நடந்துட்டு இருக்கும் ராசிக்கு மூன்றாம் இடமான தைரிய வீரிய ஸ்தானத்துல ராகு பகவான் சோ மூன்றாம் இடத்துல ராகு இருக்கிறது நல்லதுதான் சோ அதனால ராகு பெருசா உங்களுக்கு கெடுதலை தரமாட்டார் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் இருக்குது ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு பகவான் ஐந்தாம் இடத்துல குரு இருக்கிறது அப்படிங்கறது வந்து பார்த்துட்டிங்கன்னா குரு பலம் வியாழ நோக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கிறதுக்குண்டான அமைப்பு அப்போ உங்களுக்கு உங்க குடும்பத்திலே யாராவது சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கு சுப நேரங்களாக இது காட்டப்படுது அப்படிங்கிறத சொல்லிடலாம் ராசிக்கு ஆறாம் இடத்துல செவ்வாய் இந்த மாத தோக்கத்துல ராசிக்கு ஏழாம் இடமான கலஸ்தரஸ்தானத்துல புதன் பகவான் ராசிக்கு எட்டாம் இடத்துல அஷ்டமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்துல சுக்கரனும் கேதுவும் இணைவு இங்க சுக்கரன் இருக்குதுங்க கேது கூட நினைச்சிருக்கு சோ இதுதான் இந்த மாத துவக்கத்துல உங்க ராசிக்கு இருக்கக்கூடிய கிரகநிலை மேலும் இந்த மாதத்துல என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா முதல்ல புதன் பகவான் நாலாம் தேதி ஒன்பதாவது மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதன் உங்க ராசிக்கு ஏழாம் இடமான கலஸரஸ்தானத்துல இருந்து எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார் ஒன்பதாம் அதிபதி எட்டில் ஆறு கூடிய ஒரு எட்டில் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு எட்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியனோட ஆட்சி பெற்ற சூரியனோட அந்த புதன் இணையக்கூடிய ஒரு அமைப்பு சார் அது நல்ல விஷயமா சார் அப்படின்னா ஆறாம் அதிபதி எட்டில் இருக்கிறது அப்படிங்கிறது நல்லது கிடையாது கண்டிப்பா ஒன்பதாம் அதிபதி எட்டில் இருக்கிறது அப்படிங்கிறது இதுவும் நல்லது கிடையாது ஆறாம் அதிபதி எட்டில் இருக்கிறதுனா கெட்டவன் கெட்டதில் கிட்டிடும் ராஜோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது ஸோ அதன் அடிப்படையில் பார்க்கும்போது புதன் ஏதோ ஒரு வகையில் நன்மையை செய்யலாம் ஆனால் ஒன்பதாம் அதிபதி எட்டில் இருக்கிறது கொஞ்சம் தொந்தரவுகள் தான் காட்டுது அப்படிங்கிறது சொல்லுது என்னங்கிறத டீட்டெயில்டாக பார்ப்போம் அடுத்ததாக பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமாதிபதி அஷ்டமஸ்தானத்தில் பலம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை சூரியன் சிம்மத்தில் பதினாறாம் தேதி அந்த சூரியன் என்ன பண்ணுறாரு உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார் அப்போ சூரியன் பாகியத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால என்னென்ன விஷயங்கள்ல பிரச்சனைகள் என்னென்ன விஷயங்கள்ல நன்மைகள் அப்படிங்கிறத பார்த்துருவோம் சூரியன் ஒவ்வொரு மகர ராசி மகர லக்னத்துக்குமே சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய லக்னத்திற்கு சூரியன் எந்த பாவத்துல இருக்கோ அந்த பாவத்தை கொஞ்சம் சோதிச்சு பார்ப்பார் அப்படிங்கிறது தான் மறுக்க முடியாத உண்மை அது அப்படி ஒன்பதாம் இடத்துக்கு அந்த சூரியன் பயணிக்கும் போது என்ன செய்ய போறார் அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம் ஓகே ஆல்ரெடி அங்க கேதுவும் இருக்கு கூட போய் அந்த சூரியன் இணையுது ஓகே அடுத்ததான் உங்களுடைய ராசிக்கு எல்லா விதத்திலையும் நன்மையை தரக்கூடிய கிரகம்னா சுக்கர பகவான் தான் ஐந்து பத்துக்கு அதிபதி ஒரு கேந்திர ஒரு திரிகோணத்திற்கு அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்காரு பத்துக்குடியவர் ஒன்பதாம் இடத்துல தர்மகர்மாதிபதி யோகத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் நெகட்டிவா ஏதாவது இல்லை சொல்றது அதிபதி பத்தாம் அதிபதி ஒன்பதில் இருக்கிறது தர்மகரமதிபதியாகும் நீசமா இருந்து கேது கூட இணைகிறாருங்க நிறைய வாய்ப்புகள் நிறைய நன்மைகள் கிடைச்ச போதும் நிறைய உதவிகள் கிடைச்ச போதும் அது போதுமானதா இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புக்குள்ள போகுது அந்த சுக்ரன் ஒன்பதாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்திற்கு வரக்கூடிய பதினெட்டாம் தேதி பயிற்சி ஆகிறார் சுக்கரன் பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகும்போது பத்தாம் இடத்த அதிபதி பத்தாம் இடத்துல ஆட்சி பலம் பெறக்கூடிய அமைப்பு ரொம்ப ஸ்ட்ராங்கா அங்க சுக்கரன் உட்கார போறாரு அப்போ எத்தனையோ பிரச்சனைகள் இருந்தாலும் உங்கள் ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனி உச்சமாக கூடிய வீட்டில் பத்தாம் அதிபதி பலம் பெறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது அப்படி பலம் பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால அத்தனைக்கும் தீர்வு சுக்கரன் கிட்ட இருந்து நீங்க எதிர்பார்க்கலாம் ஓகே அந்த என்ன பகவான் ராசிக்கு எட்டாம் இருந்து ஒன்பதாம் இடத்துக்கு பாகிஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார் அந்த புதன் அங்க ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் அப்படிங்கிற மூணு பலத்தையும் அடைகிறார் பாக்கியாதிபதி உச்சமடையது ஆட்சி அடையுது அதே போல பத்தாம் அதிபதி ஐந்தாம் அதிபதியும் பலம் அடையக்கூடிய ஒரு அமைப்பு ஆல்ரெடி உங்களுடைய லகனாதிபதி இரண்டாம் இடத்துல ராசியாதிபதி இரண்டாம் இடத்துல ஆட்சி தான் இருக்காரு ஒன்னு அஞ்சு ஒன்பது மூணுமே இந்த மாத இறுதியில பலம் அடையுது இப்போ மகரத்துக்கு சில சில நிறைய நன்மைகள் நடக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு என்ன நடக்க போகுது அப்படிங்கறத பார்க்கலாம் முதல்ல புதன் பகவான் புதன் முதல் நான்கு நாட்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்கார் கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் சண்டைகள் சச்சரவுகள் பிரச்சனைகள் நீ என்ன சொல்லி நான் என்ன கேட்குறது நான் என்ன சொல்லி நீ என்ன கேட்கறதுன்னு ரெண்டு பேருத்துக்குள்ளேயும் கொஞ்சம் தகராறுகள் வந்து போகக்கூடிய ஒரு அமைப்பு சில நேரங்களில் மூன்றாவது மனிதர்களுடைய தூண்டதுனால கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத கருத்து வேற்றுமைகள் வர்றதுக்கு ஒரு சூழ்நிலையை சொல்லுது இது சரியா அது சரியா அது கரெக்டா இது கரெக்டா அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கருத்து வேற்றுமைகள் வரும் முதல் நான்கு நாட்களுக்கு மட்டும்தான் இப்போ அந்த கருத்து வேற்றுமைகள் சரியாயிடுமா சார் அப்படின்னா கண்டிப்பாக சரியாயிடும் ஏன்னா வயது மூத்த நபர்களினுடைய ஒரு ஆலோசனையின்படி அவங்ககிட்ட ஒரு ஒரு சண்டையின் வந்துன்னா பெரியவங்க வந்து தருப்பாங்க இல்லையா அந்த மாதிரி மூத்தவர்களினுடைய ஆதரவோட கணவன் மனைவிக்குள்ள அந்த பிரச்சனை சால்வ் ஆகிறதுக்கு சான்சஸ் அதிகமா இருக்கு சரி ஓகே வெளியூர் வெளிமாநிலம் பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்துன்னா இந்த காலகட்டம் தாராளமா செய்யலாம் சின்ன சின்ன தடங்களுக்கு அப்புறம் அது சப்போர்ட்டிவா நடக்கும் முதல் நான்கு நாட்களுக்கு நண்பர்கள் மூலமாக சின்ன சின்ன செலவுகள் வந்தாலும் இறுதியில் அது ஆதாயமா முடிகிறதுக்கு ஒரு சூழ்நிலையை சொல்லுது முதல் நான்கு நாட்களுக்கு புதனனுடைய அமர்வு நல்ல தான் இல்லைன்னு சொல்லு அதற்கப்புறம் அந்த புதன் என்ன பண்றாருன்னா இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் உங்க ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்துக்குள்ள மறைகிறாரு இப்ப ஆறாம் அதிபதி மறைகிறதுனால என்னென்ன நன்மைகள் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா முதல்ல எதிர்ப்புகளை ஜெயிக்க முடியும் கடனை நிவர்த்தி பண்றதுக்கு உண்டான ஒரு வழியை கண்டுபிடிக்க முடியும் ஆல்ரெடி இருந்த பிரச்சனையை பெருசு பண்ணி அந்த பிரச்சனையிலிருந்து இருந்து வெளியே வரதுக்குண்டான வழியை பார்க்க முடியும் பாருங்க இருக்கிற பிரச்சனை பெருசாகும் பெருசாகி தான் உங்களுக்கு அந்த பிரச்சனைகளிலிருந்து வெளியூர்வதற்குண்டான தீர்வு கிடைக்கும் அதை மறந்துடக்கூடாது பிரச்சனை பெருசாகுதுன்னு சொல்லி பயப்பட வேண்டாம் அணைய போற விளக்கு தான் பிரகாச மாதிரி எரியும் அப்படின்ற மாதிரி பிரச்சனை பெருசாகும் போது அது தீர்வுக்கு வரப்போகுதுன்னு அர்த்தம் அது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா நடக்க ஆரம்பிச்சிடும் அதே போல கண்ணுக்கு தெரியாத எதிரிகள் யாராவது இருக்குங்களா துரோகம் பண்ணக்கூடிய நபர்கள் இருக்காங்க இல்லையா அவர்களை இந்த காலகட்டம் புதன் உங்களுக்கு கண்ணில் காட்டி கொடுப்பார் அந்த ஒரு நல்ல காரியத்தை இந்த புதன் பகவான் செய்கிறார் ஓகே அடுத்ததான் இன்னும் தெளிவாக போனோம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா இந்த வேலைக்கு போகக்கூடிய நபர்கள் இருக்காங்க இல்லையா சம்பளத்துக்கு வேலைக்கு போகக்கூடிய நபர்கள் இருக்காங்க இல்லையா அவர்களுக்கு வேலையில பலவிதமான மன அழுத்தங்களை இந்த புதன் கொடுத்துருவார் நாலாம் தேதியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் மகர ராசிக்காரங்க வேலைக்கு போயிட்டு இருக்கீங்கன்னா ரொம்ப கவனமாக இருங்க முக்கியமாக அந்த ஆடிட்டிங் விஷயங்களில் இருக்கக்கூடியவங்க கணக்கு வழக்கு பார்க்கக்கூடியவங்க மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கக்கூடியவங்க ஐடி ஃபீல்டில் இருக்கக்கூடிய இருக்கக்கூடியவங்க எல்லாமே ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் ப்ரொடக்ஷன் டீம் இந்த மாதிரி விஷயங்களுக்குள்ளே போகும்போது அங்கே ஒன்றும் பண்ணுறது இல்லை புதன் வேறு சொன்ன இந்த துறையில் இருக்கக்கூடியவங்க டீச்சர்ஸாக இருக்கிறவங்க ஸோ இவங்களாம் கவனமாக இருக்கணும் என்ன போகுது அப்படின்னா நம்ம செய்யாத தவறுக்கு தண்டனை அனுபவிக்க வேண்டிய அமைப்போ இல்லை ஒரு பழியை ஏற்றுக்க வேண்டிய ஒரு சூழலோ இருக்குது அதே போல் ஒருத்தரை நம்பி ஒரு காரியத்தில் இறங்குவீங்க அவர்கள் ஏமாற்றப்படக்கூடிய ஒரு சூழல் அவர்கள் நம்மளை ஏமாற்றிடுவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்குள்ளே இருக்குது ஸோ அதை கொஞ்சம் நம்ம சரியாக பார்த்துக்கிறது நல்லதாக படுது அப்படிங்கிறத சொல்லுது மூன்றாவதாக நல்லா பாருங்க உடல்ல தொந்தரவுகள் ஏதேனும் இருந்ததுன்னா உடல் தொந்தரவுகள் ஏதேனும் இருந்ததுன்னா அதை மேலும் அதிகப்படுத்தும் விதமா எந்த வேலையும் செய்திடாதீங்க ஏன்னா நம்ம உடல் தொந்தரவுகள் இருக்குது டாக்டர் சொல்லியிருப்பாங்க இப்படிலாம் பண்ணணும் இந்த இந்த மாதிரி எல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருப்பாங்க ஆனா நம்ம அதை வந்து பார்த்துக்காம நம்ம சித்திக்கிறப்ப மறுபடியும் தொந்தரவுகளை அதிகப்படுத்திடுறது சோ இந்த இடத்துல நம்ம கவனமா இருக்கணும் அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா நட்பு வட்டாரத்துல நட்பு வட்டாரத்துல ஒரு நம்ப முடியாத ஒரு துரோகம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு ஸோ அதனால அதிக மன அழுத்தம் உண்டாகும் அப்படிங்கிறத சொல்லுது ஒன்பதாம் அதிபதி எட்டில் அப்படிங்கும்போது வயது மூத்த நபர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வயது மூத்த நபர்கள் குருஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் அதே போல் வந்து வெளியூர் வெளி மாநிலத்தில் வசித்து கொண்டிருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்கள் இவர்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டம் கொஞ்சம் தடுமாற்றம் நிறைந்த ஒரு சூழலாக இருக்குது முக்கியமாக நீங்கள் என்ன பார்த்துக்கிடணும் அப்படின்னா டாக்குமெண்ட் சம்பந்தமான விஷயங்கள் அதே போல் வந்து உங்களுக்கு யாராவது ஜாமீன் போடுறது யாராவது ரெக்கமெண்ட் பண்ணுறது உங்களுக்கு ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சாலே அது வந்து இன்னொருத்தருக்கிட்ட சொல்லாம சொல்லாமல் வயமூட்டு அடுத்த வேலை பார்த்துட்டு போகிறது நல்லது தெரியாத விஷயத்த ஓப்பனாக பேசும்போது எனக்கு அது தெரியமாக்கும் அது சும்மா கொஞ்சம் நஞ்சம் தெரிஞ்ச விஷயத்த பேசும்போது அதன் மூலமாகவும் தொந்தரவுகள் வருது இப்போ நாவடக்கம் ரொம்ப தேவை அப்படிங்கிறத சொல்லுது இந்த நாவடக்கம் இல்லாமல் போகிறதுனால குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் பிரச்சனைகள் வரும் குடும்ப உறவுகளை விட்டு நம்ம கொஞ்சம் தனிச்சிருக்கிறோமோ அப்படிங்கிற ஒரு தனிமை உணர்வை கொடுத்துருந்த புதன் கவனம் இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் அதற்கப்புறம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா ஒன்பதாம் இடத்துக்கு புதன் பயிற்சி ஆகிறார் அப்போது இது வரைக்கும் என்னென்னவெல்லாம் இழந்தீங்களோ இது வரைக்கும் எதெல்லாம் உங்களுக்கு நெகட்டிவாக பட்டதோ இதெல்லாம் உங்களுக்கு தொந்தரவாக இருந்ததோ அதில் எல்லாம் நம்ம ஆக போகிறோம் அந்த விஷயங்கள்லேருந்து நம்ம அப்படியே ரெக்கவர் ஆகி வரப்போகிறோம் ஸோ அதுதான் ஒரு சூப்பரான விஷயமா இருக்க போகுது இழந்த பதவி இழந்த பெயர் இழந்த புகழ் இழந்த செல்வாக்கு எல்லாமே கிடைக்க போகுது கேதுவால் என்னென்னவெல்லாம் பாதிக்கப்பட்டதோ எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது அந்த கபாலி திரும்பி வந்துட்டான்னு சொல்லு அப்படின்ற மாதிரி டைலாக்ல ரஜினி சார் பேசுவார் இல்லையா அந்த மாதிரி நீங்களும் பேசுவீங்க அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை அந்த புதன் கிரியேட் பண்ணிவிடுவார் தைரியமா இருக்கலாம் அடுத்ததா சூரியன் முதல் பதினாறு நாட்களுக்கு எட்டாம் இடத்துல மறைமுக எதிர்ப்புகளை இன்னும் கண்டு ஜெயிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்சூரன்ஸ் எல்ஐசி இது சம்பந்தமான விஷயங்கள் ஏதாவது பண போக்குவரத்துகள் தடையாகிட்டு இருந்தா அந்த காலகட்டம் கிடைச்சிடும் அதே போல கிராஜுவிட்டி அமௌண்ட் வராம இருக்குது பிஎஃப் அமௌண்ட் வராமல் இருக்குது வெளியில் ஒரு பணம் கொடுத்துருக்கேன் அது இன்னும் திரும்பி வராம இருக்குது அவங்ககிட்ட அவன் இருக்கானா இல்லையானே தெரில அவங்ககிட்ட காசு இருக்கா இல்லையானே தெரிலனா அதை எப்போ கலெக்ட் பண்ணுவேன் இந்த மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீர்வுக்கு கிடைக்கும் தீர்வு வரும் வரவேண்டிய பழைய பாக்கிகள் எல்லாமே வசூலாகிறதுக்குண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது மிக உயரமான இடங்களில் இருக்கக்கூடிய மலை கோவில்களுக்கு போயிட்டு வரதுக்குண்டான ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்துது இப்போ எட்டாம் இடத்துல அந்த சூரியன் இருக்கிறது நல்லதா சார்னா கண்டிப்பா நல்ல விஷயம்தான் தவறு எதுவும் இல்லை அதே போல வந்து உங்களுக்கு உடல் சூடு சம்பந்தமா காய்ச்சல் தலைவலி பேதி ஜுரம் இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு முதல் பதினாறு நாட்களுக்கு பார்த்துக்கிடுங்க முடிந்தளவு பழைய உணவுகளை எடுக்காமல் இருக்கிறது நல்லது நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன் டாக்டர் சொன்ன மாதிரி உணவு கட்டுப்பாடு அவசியம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்ட்டு அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா சூரிய பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு ஒன்பதாம் இடத்துல அந்த சூரியன் என்ன செய்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா ஆல்ரெடி அந்த கேது தந்த பல விதமான பிரச்சனைகளை அந்த சூரிய பகவான் தீர்க்கிறார் அப்படிங்கிறது தான் சொல்லணும் ஏன்னா ஒன்பதாம் இடத்துல சூரியன் கேது கூட இணையும் போது கேது கூட எந்த கிரகம் இணைந்தாலும் கேது தான் ஜெயிக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பை சொல்லுது ஆனால் அந்த வீட்டு அதிபதி பலம் பெற்று இருக்கிறதுனால உங்களுடைய பிரச்சனைகள் வம்பு வழக்கு அவமானம் அசிங்கம் இந்த மாதிரியான விஷயங்கள் என்னென்னவெல்லாம் நடந்ததோ எல்லாமே ஒரு ரெக்கவராக இந்த மாதம் இருக்கும் மாத கடைசியில் அதெல்லாமே ரெக்கவர் ஆக போது நீங்க உங்களை நீங்க உங்க மேல இருக்கக்கூடிய கரைகளை துடைத்து கொள்ள போறீங்க அப்படிங்கிற ஒரு அமைப்புகளை சொல்லுது அடுத்ததாக சுக்கர பகவான் என்ன செய்கிறான்னு பார்ப்போம் ஐந்துக்கு அதிபதி ஒன்பதாம் இடத்துல நீசம் பெற்று ஓடும் குழந்தையினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேணும் படிச்சுட்டு இருக்கீங்கன்னா படிப்புல அதிக கவனம் செலுத்த வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்குது அதே போல் குலதெய்வ வழிபாடு இந்த காலகட்டம் ரொம்ப ரொம்ப முக்கியமாக தேவைப்படுதுங்க முதல் பதினெட்டு நாட்களுக்கு குலதெய்வ வழிபாடு ஏதோ ஒரு டைம் அது போயிட்டு வந்துடுங்க முடிஞ்சால் வீட்லேயே குலதெய்வத்துக்கு படையல் போட்டு சாமி கும்பிட்டுடலாம் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது முக்கியமாக சொல்ல போகிறேன் குழந்தைகளுக்காக பொருளாதார ரீதியான கஷ்டங்களை சந்திக்க வேண்டியது இருக்கும் அப்போ குழந்தைகளுக்கு எதாவது சேவிங்ஸ் பண்ண ஆரம்பிக்கணும்னு நினச்சிங்கன்னா இப்போவே அதை ஸ்டார்ட் பண்ணிடுங்க சோ அது எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவான ஒரு அமைப்புகளை தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு இரண்டாவதாக பாத்துட்டீங்கன்னா அந்த சுக்கர பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பத்தாம் அதிபதி ஒன்பதில் இருக்கிறதுனால முதல் பதினெட்டு நாட்களுக்கு வேலை தொழில் சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் அலைச்சல்கள் எல்லாம் இருக்கும் பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியது இருக்கும் அந்த பயணத்தால ஒரு பயன் இல்லாம போகக்கூடிய ஒரு அமைப்பு தேவையில்லாமல் இவ்வளோ தூரம் டிராவல் பண்ணி போயிட்டு வந்தோம் ஒண்ணுமே ரிசல்ட்டை கிடைக்கல அப்படின்ற மாதிரியான அமைப்புகளெல்லாம் இருக்கும் ஆனால் பதினெட்டாம் தேதிக்கு அந்த சுக்கர பகவான் பத்தாம் இடத்துக்கு வர்றாருங்க ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு காலகட்டம் என்ன காரியம் செய்தாலோ அது உங்களுக்கு சக்சஸ் என்னவெல்லாம் பிளான் பண்றீங்களோ அந்த பிளானிங் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட்டை நல்ல ரிசல்ட்டை கொடுக்குற மாதிரியான ஒரு அமைப்புக்குள்ளே வந்துடும் பதினெட்டாம் தேதியில இருந்து மகர ராசி இந்த ஜென்மச்சனியினுடைய பாதிப்பாக